ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 15. கஜாசுரன் வதம். தக்ஷனே, இவ்வாறாக பரமசிவனைப் பற்றி அநேக வரலாறுகள் இருக்கின்றன. அவற்றையும் நான் உனக்கு இப்போது கூறுகிறேன். தெளிந்த மனதுடன் அவற்றைக் கேட்டு உன் பாப வழியிலிருந்து நீ விடுபடுவாயாக என்று ததீசி முனிவர் கூறிவிட்டு மேற்கொண்டு சொல்லத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் மகா கொடிய குணம் வாய்ந்தவனும் மகா துஷ்டனுமாகிய கஜாசுரன் என்னும் ஓர் அசுரன் இருந்தான். அவன் கடுமையான தவத்தைச் செய்து அதன் மூலம் பிரம்மதேவனை மகிழ்ச்சியடையச் செய்து அவரிடம் பரமசிவனைத் தவிர தனக்கு வேறு யாராலுமே அழிவு ஏற்படக்கூடாது என்றும் தனக்கு நீண்ட ஆயுள் பலம் சௌகரியம் பராக்கிரமம் இன்னும் இவை போன்ற மற்ற அநேக வரங்களையும் கேட்டு பெற்று கொண்டான். அதன் பிறகு அவன் சகல உலகங்களையும் தன் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்து அங்குள்ளோரையெல்லாம் துன்புறுத்தி வரலானான். பிரம்மா, விஷ்ணு முதலான சகல தேவர்களையும் யுத்தம் புரிந்து வென்று எஞ்சியுள்ள தேவர்களையும் முனி சிரேஷ்டர்களையும் அதிக திமிர் கொண்டு பலரை கொன்று குவித்தான். இப்படியாக அவன் சகல உலகங்களையும் தினசரி பீடித்து வந்தான். ஒரு சமயம் அவன் இந்திரனோடு யுத்தம் புரிந்து வென்று அப்ரமு என்னும் பெண் யானையின் கணவனும் இந்திரனின் வாகனமுமாகிய ஐராவதத்தை துரத்திச் சென்று அதன் வாலை தன் கையினால் பற்றி இழுத்து நாலாபுறங்களிலும் சுழற்றி தொப்பென்று கீழே வீசி எறிந்தான். அதனால் மயக்கமடைந்த அந்த ஐராவதத்தை கஜாசுரன் அப்படியே தூக்கி எடுத்து வெகு தொலைவில் வீசியெறிந்து விட்டான். அதே போல மற்ற திக் பாலகர்களையும் அவன் அநேக விதத்திலும் இம்சை செய்து அங்கிருந்து விரட்டி விட்டான். அடுத்தபடியாக அவன் யக்ஷர்களையும் பூலோகத்தில் வசித்து வரும் மற்றவர்களையும் சில முனி சிரேஷ்டர்களையும் கொல்லும் பொருட்டு விரட்டிச் சென்றபோது அம்முனிவர்கள் அனைவரும் பீதியடைந்து காசியை நோக்கி விரைந்து சென்றார்கள். அங்கே மற்றுமுள்ள தவசீலர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் மணிகர்ணிகா கட்டத்தை அடைந்தார்கள். அங்கே விஸ்வநாத பெருமானுடைய அதி அற்புதமான ஆலயத்தினுள் புகுந்து அப்பெருமானை பக்தி சிரத்தையோடு வணங்கி வழிபட்ட வண்ணம் அங்கேயே தங்கியிருந்து வசித்து வரலானார்கள். அப்போது அங்கேயும் அவர்களை துரத்தி வந்த கஜாசுரன் அக்கோவில் வாசற்படியில் நின்ற வண்ணம் அதி பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் செய்தான். அந்த ஆர்ப்பாட்ட சப்தத்தை கேட்ட முனிவர்கள் எல்லாம் பெரிதும் கதி கலங்கி அக்கோவிலில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ விஸ்வநாத பெருமானை கட்டிக்கொண்டு அப்படியே புத்தி சுவாதீனம் இல்லாமல் மயக்கமடைந்து விட்டார்கள். அதே சமயத்தில் கஜாசுரன் கோவிலின் உள் நுழைந்து அங்கிருந்த முனிவர்களை எல்லாம் கொன்று குவிக்க எண்ணமிட்டு சுவாமியின் அருகில் நெருங்கி வந்தான். அப்போது காசி விஸ்வநாத பெருமான் அநேக கோடி சூரிய பிரகாசம் பொருந்திய திவ்யமான வடிவத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து அந்த கொடிய அசுரனை நோக்கி பெரிய குரலெடுத்து உருமினார். அவரை இன்னார் என்று அறிந்திருந்தும் கூட புத்தி மயக்கத்தால் அறிவிழந்திருந்த அந்த அசுரன் அப்பெருமானோடு யுத்தம் புரியலானான். ஆனால் பரமேஸ்வரர் அந்த பாதகனுடைய தலையில் தம் திருவடியை வைத்து உதைத்ததுமே அவன் பூமியில் தொப்பென்று விழுந்து உடலெங்கும் இரத்தம் பெருகியோட உரத்த குரலில் அழுது அரற்றினான். அப்போது மகாதேவன் அந்த அசுரனுடைய முரட்டுத்தனமான யானைத்தோலை உரித்து எடுத்து கொண்டார். அப்போது அவன் அழுத குரல் கேட்டு பார்வதி தேவி கூட அஞ்சி நடுங்கினாள். தேவர்களும் தம் கண் பார்வைகள் மங்கி பார்க்கும் திறனை இழந்தார்கள். ஸ்ரீ மகாதேவன் அந்த கஜாசுரனுடைய தோலை எடுத்து தம் திவ்ய சரீரத்தின் மீது போர்த்தி கொண்டவுடன் சகல தேவர்களுடைய விழிகளும் பார்க்கும் சக்தியை பெற்றுவிட்டன. அதன் பிறகு அங்கிருந்த அனைவரும் யானைத்தோலை தரித்த மகாதேவனை மிகுந்த பயபக்தியோடு வணங்கினார்கள். அப்போது மயக்கம் தெளிந்து எழுந்து நின்ற முனிவர்கள் அனைவரும் தங்களுக்கு முன்பாக பரமேஸ்வரனையும் கஜாசுரனுடைய எலும்புகளை மட்டுமே பார்த்தார்கள். இந்த கொடிய அசுரனை கொன்றவர் பரமேஸ்வரராகத்தான் இருக்க வேண்டும் என்று உடனே தீர்மானித்து கொண்டு அம்முனிவர்கள் தங்கள் அச்சத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சி பெருக்கோடு பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களோடு சேர்ந்து கொண்டு மகேஸ்வரனை வணங்கி துதித்தார்கள். அவர்களுக்கு சிறந்த வரங்களை கொடுத்தருளிய மகாதேவன் அங்கிருந்து மறைந்தார். அதன் பிறகு பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் அனைவரும் எந்தவித அச்சமுமின்றி ஆனந்தமாக வாழ்ந்து வந்தார்கள். ஆகையால் தக்ஷனே, சகல உலகங்களுக்கும் மேலானவரான ஸ்ரீ பரமேஸ்வரன் தேவர்களின் பொருட்டும் அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த மகா கொடிய அசுரனான கஜாசுரனை கொன்று அவனுடைய முரட்டுத்தனமான தோலையும் தம் உடலில் தரித்து கொண்டது அவருக்கு திவ்ய அலங்காரமாகவே திகழுமேயல்லாது அவரை தூஷிக்கும் விதத்தில் ஒரு காலும் இருக்கவே இருக்காது. ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.